எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் 29ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, சமீபத்தில் எங்கு நடைபெற்ற அகழாய்வில் தமிழி பானை ஓடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option B, Keezhadi. So Sivaganga மாவட்டம் திருப்புவனம் அருகே இருக்கக்கூடிய கீழடியில தான் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழி பானை ஓடானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கீழடியில் வந்து இப்போ 10ஆம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருது. ஸோ இந்த வருஷம் தமிழ்நாடு பட்ஜெட்டில் வந்து ஒரு 8 இடங்கள்ல வந்து அகழாய்வு பணிகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன்படி 8 இடங்கள்ல அகழாய்வு பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. அந்த 8 இடங்கள்ல ஒன்று தான் கீழடி. கீழடியில் இந்த வருஷம் வந்து 10ஆம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருது. ஸோ இந்த அகழாய்வு பணியின் போது பார்த்தீங்கன்னா தமிழி அப்படிங்கிற பானை ஓடு, தமிழி பானை ஓடு, அதாவது அந்த பானை ஓடுல பார்த்தீங்கன்னா தா அப்படிங்கிற தமிழி எழுத்து பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. தமிழி அப்படிங்கிறது என்னன்னா தொன்மையான எழுத்து முறை. ஸோ நம்ம தமிழ் எழுத்துக்களுடைய முன்னோடி தான் தமிழி. இந்த தமிழ் எழுத்து முறைங்கிறது பார்த்தீங்கன்னா எழுத்து வடிவம் அப்படிங்கிறது கிமு 3ஆம் நூற்றாண்டுலேருந்து 4ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த எழுத்து முறை வந்து பின்பற்றப்பட்டிருக்கு. ஸோ இப்போ கீழடியில் வந்து 10ஆம் கட்ட அகழாய்வு பணியின் போது பார்த்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர் அகலம் மற்றும் 4 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட சிவப்பு நிற ஒரு பானை ஓடு கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதுல தா அப்படிங்கிற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வெம்பக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் 3ஆம் கட்ட அகழாய்வு பணிகள் வந்து தொடங்கப்பட்டது. அந்த 3ஆம் கட்ட அகழாய்வு பணிகளின் போது என்னென்னலாம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா உடைந்த நிலையில சுடுமண் உருவ பொம்மை கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து 20க்கும் மேற்பட்ட கண்ணாடி மணிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. பழங்கால செங்கற்கற்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுடுமண் பொம்மையோட தலைப்பகுதி வந்து சமீபத்தில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு மேட்டுக்காடு பகுதின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இந்த வெம்பக்கோட்டையின் மேட்டுக்காடு பகுதியில் தான் இந்த சுடுமண் பொம்மையின் தலைப்பகுதி கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதோட உயரம் எவ்வளோ அப்படின்னா 30.77 மீட்டர், 7 மில்லிமீட்டர், 25.6 மில்லிமீட்டர் அகலம் கொண்டது இந்த உருவ பொம்மை. அடுத்து உங்களுக்கான கேள்வி, சமீபத்தில் பொற்பனை கோட்டையில் எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு? பொற்பனை கோட்டை எந்த மாவட்டத்தில் இருக்கு? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, வெளியுறவுத்துறை செயலராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer option C, Vikram Misri. So பார்த்தீங்கன்னா இப்போ வெளியுறவுத்துறை செயலராக நம்ம தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக இருந்த விக்ரம் மிஸ்ரி அவர்கள் தான் இப்போ நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ ஏற்கனவே வந்து வெளியுறவுத்துறை செயலராக இருப்பவர் யாருன்னா வினய் மோகன் குவாத்ரா. ஸோ இவருடைய பதவிக்காலம் நிறைவடைஞ்சிச்சு. எகைன் கூட அவருடைய பதவிக்காலத்தை வந்து ஒரு 6 மாதங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த செயலாளராக, அதாவது வெளியுறவுத்துறை செயலராக விக்ரம் மிஸ்ரி வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து ஜூலை மாதம் பொறுப்பேற்பார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து 1989ஆம் ஆண்டு பிரிவு சேர்ந்த வெளியுறவு பணி அதிகாரி. ஸோ இவர் 2019லேருந்து 2021ஆம் ஆண்டு வரைக்கும் சீனாவுக்கான இந்திய தூதராக பணியாற்றியிருக்காரு. இப்போ இவர் வந்து வெளியுறவுத்துறை செயலராக நியமிக்கப்பட்டிருக்காரு. யாரு? விக்ரம் மிஸ்ரி.
நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவல் அவர்களுடைய பதவிக்காலமானது நீட்டிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ராஜ்யசபால அவைத் தலைவராக இப்போ நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஜெகத் பிரகாஷ் நட்டா. அடுத்து 18வது மக்களவை தலைவராக இப்போ பொறுப்பேற்றவர் யாருன்னா ஓம் பிர்லா. அடுத்து NHRC உடைய பொதுச் செயலாளர் யார் அப்படின்னா பாரத் லால். மூன்றாவது கேள்வி, விண்வெளி தழும்புகள் யாருடைய சுயசரிதை நூல்? Answer option D Nambi Narayanan. So பார்த்தீங்கன்னா இஸ்ரோவுடைய விண்வெளி விஞ்ஞானி, இஸ்ரோ விஞ்ஞானியான நம்பி நாராயணன் அவர்களுடைய வரலாற்று நூல் தான், வாழ்க்கை வரலாற்று நூல் தான் இந்த விண்வெளி தழும்புகள். இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தமிழ் மொழியில. ஸோ ஏற்கனவே இந்த நூல் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் மற்றும் மலையாளத்தில் வெளியிடப்பட்டிருந்தது. இப்போ தமிழ் மொழியிலேயே மொழிபெயர்த்து வெளியிடப்பட்டிருக்கு. என்ன நூல் அப்படின்னா விண்வெளி தழும்புகள். இது யாருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் அப்படின்னா இஸ்ரோ விஞ்ஞானியான நம்பி நாராயண் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று நூல். இதை யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா வே இறையன்பு அவர்கள், முன்னாள் தலைமைச் செயலரான வே இறையன்பு தான் இந்த நூலை வந்து இப்போ வெளியிட்டிருக்காரு. இப்போ தமிழ் மொழியில தானே மொழிபெயர்த்து வெளியிடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கோம். இதை வந்து நூலை வந்து தமிழ்ல வந்து மொழிபெயர்த்தவங்க யார் அப்படின்னா JV நாதன் மற்றும் மருத்துவர் அக்பர் கௌசர் ஆகியோர். ஸோ இந்த நூலில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பி நாராயணன் அவர்களுடைய சாதனைகள் மற்றும் அவர் இந்த சாதனைகளுக்கு இடையில அவருடைய வேதனைகளும் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சாதனை மட்டும் இல்லாமல் அவருடைய வேதனையும் இதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிலவு குடிச்ச சிம்மங்கள் அப்படிங்கிற சுயசரிதை நூலை வந்து சோம்நாத் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நிலவு குடிச்ச சிம்மங்கள் அப்படிங்கிறது சோம்நாத் அவர்களுடைய சுயசரிதை நூல். ஸோ தமிழ்ல வந்து நில ஒளியை குடித்த சிங்கங்கள் அதோட தமிழ் மொழிபெயர்ப்பு. நெக்ஸ்ட் ஒய் பாரத் மேட்டர்ஸ் அப்படிங்கிற நூலை பார்த்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து gateways to the sea historic ports and docks of Mumbai region அப்படிங்கிற நூலை வந்து இப்போ சமீபத்தில் ரமேஷ் பயஸ், மகாராஷ்டிர மாநிலத்துடைய ஆளுநரான ரமேஷ் பயஸ் வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த நூல் வந்து மும்பை துறைமுகங்கள் பற்றியது. அடுத்து தமிழ்நாட்டின் பண்டைய சமண மரபு அப்படிங்கிற தலைப்பிலான நூலை வந்து ருச்சி பிரீத்தம் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து I have the streets a குட்டி கிரிக்கெட் ஸ்டோரி அப்படிங்கிற தலைப்பிலான நூல் எழுதியவர் யாருன்னா அஸ்வின். இது வந்து அவருடைய நூல், அவருடைய சுயசரிதை நூல். அடுத்து Pranab my father a daughter remembers அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஷர்மிதா முகர்ஜி எழுதியிருக்காங்க. ஷர்மிதா முகர்ஜி அப்படிங்கிறவங்க பிரணாப் முகர்ஜியோட மகள். ஸோ அவங்களுடைய தந்தையை பற்றி இந்த நூல் எழுதியிருக்காங்க. நான்காவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலத்தில் பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1500 உதவித்தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C Maharashtra. So Maharashtra மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஏன்னா அந்த மாநிலத்தில் வந்து இப்போது இந்த வருஷம் அக்டோபர் மாதம் வந்து சட்டப்பேரவை தேர்தல் இருக்குது. ஸோ அதனால வந்து இடைக்கால பட்ஜெட் வந்து இப்போ தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ அதன்படி மகாராஷ்டிரா பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது அங்கே உள்ள பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் 1500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. மகாராஷ்டிரா மாநிலத்துடைய முதலமைச்சராக இருப்பவர் யாருன்னா ஏக்நாத் ஷிண்டே. ஸோ மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா சிவசேனை, பாஜக, தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளோட கூட்டணி ஆட்சி தான் நடைபெற்று வருது. ஸோ அதன்படி மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக ஏக்நாத் ஷிண்டே இருக்காரு. ஸோ இப்போ அந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு இப்போ வர தேர்தலையொட்டி. ஸோ இந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமாக இரண்டு அறிவிப்புகள், நிறைய அறிவிப்புகள் இருக்குது. அதில் நம்ம முக்கியமாக ஒரு ரெண்டு அறிவிப்புகள் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது என்ன பார்த்தீங்கன்னா 21 வயசுலேருந்து 60 வயது வரை உள்ள பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் 1500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா முக்கிய மந்திரி மஞ்சி லட்கி பஹின் யோஜனா இந்த திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த குடும்பத்தினருக்கு வந்து 3 சிலிண்டர் வந்து இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆண்டுக்கு 3 சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் வந்து இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இடைக்கால பட்ஜெட்ல தாக்கல் செஞ்சிருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துடைய ஆளுநராக இருப்பவர் யாருன்னா ரமேஷ் பயஸ் மற்றும் அதோடைய கேபிட்டல் தலைநகரம் எது அப்படின்னா Mumbai. Next recent news. So இதே மாதிரி உள்ள ஸ்கீம் பார்க்கும்போது சத்தீஸ்கர்ல பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்காக மக்தாரி வந்தனா யோஜனாவானது தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து டெல்லியில வந்து 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்காக பார்த்தீங்கன்னா முக்கிய மந்திரி மகிழா சம்மன் யோஜனாவானது தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கலைஞர் உரிமை தொகை திட்டம், அதாவது குடும்ப தலைவிகள், தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்காக கலைஞர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. அதே மாதிரி மாணவிகள் உயர்கல்வி படிக்கக்கூடிய 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு உயர்கல்வியில சேர்றாங்களே மாணவிகள், அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருது தமிழ்நாட்டில். அடுத்து கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் வழங்கும் வகையில கிருஹ லட்சுமி திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருது. எங்கன்னா கர்நாடகாவில். நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, கலைஞர் கடனுதவி திட்டம் கீழ்கண்ட எந்த வங்கி மூலம் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, தாய்கோ வங்கி. ஸோ இப்போ சட்டப்பேரவையில் பார்த்தீங்கன்னா கலைஞர் கடனுதவி திட்டமானது 100 கோடியில வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டமானது தாய்கோ வங்கி மூலமாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சராக இருப்பவர் யாருன்னா தாமோ அன்பரசன் அவர்கள். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக சட்டப்பேரவையில் பல்வேறு அறிவிப்புகளை வந்து தெரிவிச்சிருக்காரு, இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அந்த மாதிரிலாம். ஸோ அதுல முக்கியமான பார்த்தீங்கன்னா கலைஞர் கடனுதவி திட்டம் பற்றி சொல்லியிருக்காரு. கலைஞர் கடனுதவி திட்டமானது 100 கோடியில செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தாய்கோ வங்கி மூலமா ஆண்டுக்கு வந்து 100 கோடி, அதாவது 10% வட்டியில பார்த்தீங்கன்னா 20 லட்சம் வரைக்கும் கடன் வழங்கப்பட்டு வருது ஆல்ரெடி. ஸோ இந்த அவங்க எளிமையாக இந்த கடனை பெற்று வந்து கம்மியாக வட்டி செலுத்தும் வகையில் 7% வட்டியில வந்து கடன் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. 10% வட்டியில கடன் வழங்கிட்டு வராங்க, அதை குறைச்சி 7% வட்டியோட வந்து கடன் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. குறுந்தொழில் உற்பத்தி நிறுவனங்கள் வந்து கடன் பெறுவதை வந்து எளிதாக்குறதுக்காக தான் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இது எந்த வங்கி மூலமா செயல்படுத்தப்படுது? தாய்கோ வங்கி மூலமா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தென்னை நார் சார்ந்த பொருட்களை வந்து ஏற்றுமதியை மேம்படுத்துறதுக்காக பொள்ளாச்சியில ஏற்றுமதி மையம் ஒன்று நிறுவப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு.
தாய்கோ வங்கி பற்றி பார்க்கலாம். தாய்கோ வங்கினா தமிழ்நாடு தொழிற்கூட்டுறவு வங்கி. ஸோ இந்த வங்கி எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1961ஆம் ஆண்டு 18ஆம் தேதி 9ஆம் மாதம் செப்டம்பர் மாதம் வந்து இது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா தொழில் கூட்டுறவு சங்கங்களுக்கு வந்து போதிய அளவில் கடன் வழங்குறதுக்கு கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய வங்கிகள் வந்து வழங்கலை. ஸோ அதை அடுத்து தான் இந்த தொழில் கூட்டுறவு சங்கங்களுக்கு வந்து போதிய அளவு கடனுதவி வழங்குறதுக்காக தாய்கோ வங்கி தொடங்கப்பட்டது 1961. இதோடைய தலைமையகம் எங்க இருக்குன்னா சென்னையில் இருக்கு. ஆறாவது கேள்வி, தமிழகத்தில் எத்தனை மாநகராட்சிகள் உள்ளன? Answer option C 25. So பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 21 இருந்தது. இப்போ 4 மாநகராட்சிகள் வந்து 4 நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்திருக்காங்க. ஸோ அதன்படி தமிழகத்தில் உள்ள மாநகராட்சிகளோட எண்ணிக்கை வந்து 25ஆக உயர்ந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நம்ம லாஸ்ட் இயரே பார்த்துருப்போம். லாஸ்ட் இயர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஆல்ரெடி வந்து 21 மாநகராட்சிகள் தமிழகத்தில் இருக்கு, 4 நகராட்சிகள் வந்து மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன்படி அந்த 4 நகராட்சிகள் என்ன அப்படின்னா புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி. இதை தான் இந்த 4 நகராட்சிகளை தான் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தரம் உயர்த்தணும் அப்படின்னா அதுக்கு க்ரைட்டீரியா இருக்குது. இப்போ மக்கள் தொகை இவ்வளோ மக்கள் தொகை இருக்கணும், அங்கே வருமானம் இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இந்த நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்துறதுக்கு இந்த வரம்புகள் வந்து தடையா இருந்தது. ஸோ அந்த நிலையில இப்போ தமிழக சட்டப்பேரவையில் பார்த்தீங்கன்னா இதை வந்து நகராட்சிகளாக தரம் உயர்த்துறதுக்காக இந்த வரம்புகளை நீக்கும் வகையில் ஒரு மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ அதை அடுத்து புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி இவை வந்து மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படுது. ஸோ அதன்படி தமிழகத்தில் உள்ள மாநகராட்சிகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 25ஆக உயர்கிறது. ஸோ மக்கள் தொகை பற்றி பார்க்கலாம். மக்கள் தொகைப்படி உள்ள இது பார்க்கலாம். ஸோ 1000 பேர் கொண்டது பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து, 10,000 பேர் மக்கள் தொகை இருக்கக்கூடியது வந்து பேரூராட்சி, 1 லட்சம் பேர் இருக்கக்கூடியது வந்து நகராட்சி, அடுத்து 10 லட்சத்துக்கும் மேலே மக்கள் தொகை கொண்டது மாநகராட்சி. ஏழாவது கேள்வி, 2023 வெளிநாடுகளில் உள்ள தமது குடிமக்களிடமிருந்து அதிக தொகை பெற்ற நாடு எது? Answer option B India. So கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் போய் ஒர்க் பண்ணுறவங்க வந்து நம்ம இந்தியாவுக்கு அனுப்பிய தொகை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது. ஸோ அதன்படி வெளிநாடுகள்லேருந்து அவங்களுடைய தாயகத்துக்கு பணம் அனுப்பியதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முதலிடத்துல இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி 2022ஆம் ஆண்டுக்கும் பார்த்துருப்போம். 2022லயுமே தாயகத்துக்கு அதிக பணம் பெற்ற நாடாக நம்ம இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. இந்த வருஷம், அதாவது கடந்த வருஷம் 2023 பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து தாயகத்துக்கு அதிகமான பணம் அனுப்பப்பட்ட வரிசையில் நம்ம இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. ஸோ இது தொடர்பான அறிக்கையை வந்து உலக வங்கி தான் வெளியிட்டிருக்கு. உலக வங்கி வெளியிட்டுள்ள இந்த தகவல் படி இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாயகத்துக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் அவங்களுடைய தாயகமான இந்தியாவுக்கு கடந்த வருஷம் $120 பில்லியன், அதாவது இந்திய மதிப்புள்ள சுமார் 10 லட்சம் கோடி வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அதன்படி முதலிடத்துல இருக்கு. கடந்த வருஷம் அதிகமாக பெற்ற நாடாக முதலிடத்துல நம்ம இந்தியா இருக்கு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் இந்த அமௌண்ட் வந்து 7.5% வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து ரெண்டாவது இடத்துல மெக்சிகோ இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 66 பில்லியன் டாலர் வந்து அந்த நாட்டை சேர்ந்த மக்கள் வந்து வெளிநாடுகள்லேருந்து மெக்சிகோக்கு அனுப்பியிருக்காங்க. அடுத்து சீனா வந்து 50 பில்லியன் டாலரோட மூன்றாவது இடத்துல இருக்கு. பிலிப்பைன்ஸ் வந்து 39 பில்லியன் டாலரை பெற்று நான்காவது இடத்துல இருக்கு. பாகிஸ்தான் எத்தனையாவது இடத்துல இருக்குன்னா ஐந்தாவது இடம். பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா 27 பில்லியன் டாலரோட ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. எட்டாவது கேள்வி, செங்கடல் தாக்குதலை நிறுத்த எந்த நாட்டின் ஹூதிகளை வலியுறுத்தி ஐநா தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது? Answer option A, Yemen. So Yemen நாட்டை சேர்ந்தவங்க தான் இந்த ஹூதி கிளர்ச்சியாளர்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கு இடையே போர் நடைபெற்று வருது. இந்த போரில் ஹமாஸ் பிரிவினருக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இஸ்ரேலுக்கு வந்து எதிராக செயல்படணும், இஸ்ரேல் வந்து தாக்கணும் அப்படிங்கிறதுக்காக செங்கடல் வழியாக பயணிக்கக்கூடிய சரக்கு கப்பல்கள் மீது இந்த ஹூதி கிளர்ச்சியாளர்கள் வந்து தாக்குதல் நடத்திட்டு வராங்க. இந்த தாக்குதலை ஹூதி கிளர்ச்சியாளர்கள் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில்ல பார்த்தீங்கன்னா தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் அப்படிங்கிறது 15 உறுப்பினர்களை கொண்டது. இதுல வந்து 5 நிரந்தரமான உறுப்பினர்கள், 10 நிரந்தரமற்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க. இப்போ இந்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில்ல பார்த்தீங்கன்னா இந்த ஹூதி கிளர்ச்சியாளர்கள் வந்து அவங்களுடைய செயல்பாடை நிறுத்தணும், இந்த மாதிரி செங்கடல் வழியாக பயணிக்கக்கூடிய கப்பல்கள், ஏடன் வளைகுடால பயணிக்கக்கூடிய கப்பல்கள், சரக்கு கப்பல்களை வந்து தாக்குவதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக 12 நாடுகள், 12 உறுப்பினர்கள் வந்து வாக்குகள் அளிச்சிருக்கு. எதிராக ஒரு நாடு கூட வாக்களிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் எப்போ போர் தொடங்கியது அப்படின்னா அக்டோபர் 7ஆம் தேதி, கடந்த வருஷம் அக்டோபர் 7 தான் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையே போர் வந்து தொடங்கியது. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஜூலை 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் இயர் ஜூன்லேருந்து இந்த வருஷம் மே வரைக்கும் இதில் current affairs வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ 12 மந்த் இதில் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா Only Test Batch மட்டும்தான் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபீஸ் வந்து 250. வித் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸோட ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஃபீஸு 550. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இப்போது Upcoming Test Batch பற்றிய டீட்டெயிலும் கொடுத்துருக்கோம். மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ப்ரைஸ் டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு வேணும்னா பை பண்ணிக்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, சமீபத்தில் எங்கு நடைபெற்ற அகழாய்வில் தமிழி பானை ஓடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option B, Keezhadi. இரண்டாவது கேள்வி, வெளியுறவுத்துறை செயலராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer option C, Vikram Misri. மூன்றாவது கேள்வி, விண்வெளி தழும்புகள் யாருடைய சுயசரிதை நூல்? Answer option D, Nambi Narayanan.
நான்காவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலத்தில் பெண்களுக்கு மாதம் 1500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. ஐந்தாவது கேள்வி, கலைஞர் கடனுதவி திட்டம் கீழ்கண்ட எந்த வங்கி மூலம் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் தாய்கோ வங்கி. ஆறாவது கேள்வி, தமிழகத்தில் எத்தனை மாநகராட்சிகள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி 25. ஏழாவது கேள்வி, 2023இல் வெளிநாடுகளில் உள்ள தமது குடிமக்களிடமிருந்து அதிக தொகை பெற்ற நாடு எது? Answer option B India. எட்டாவது கேள்வி, செங்கடல் தாக்குதலை நிறுத்த எந்த நாட்டின் ஹூதிக்களை வலியுறுத்தி ஐநா தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது? ஆன்சர் ஏமன். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.